யோ, நாங்கெல்லாம் ஒழுங்கா சுத்தி வரோம், நீ என்ன எதிர் சுத்தி சுத்தி வர ஸ்பெஷலா?
நீங்க எதுக்கு சுத்துறீங்க?
குழந்தை வேணுங்கிறதுக்காக சுத்தி வரேன்.
குழந்தை வேணாங்கிறதுக்காக நான் சுத்துறேங்க. அங்க பாருங்க என் குடும்பம்.
நட்சத்திரம் என்ன?
மூல நட்சத்திரம்.
பேரு?
ஆஞ்சநேயர்.
நட்சத்திரம் என்ன?
ஊரு நம்ம பேர் தான்.
பேரு? அதான் என்ன கேக்குறேன்.
லட்சுமிபதி. சாமி, இது அப்ளிகேஷன். சாமி பாதத்துல வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுங்க. அப்பா காரணீஸ்வரா, அவன் அவன் கார் வேணும் பங்களா வேணும்னு இந்த கோயிலுக்கு வரான். நான் எதுக்கு வரேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். பக்கத்து தெருவுல உஷா உஷான்னு ஒரு அருமையான கிளி, அதுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதி அந்த கவருக்குள்ள வச்சிருக்கேன். உன் பார்வை மட்டும் அந்த கவர்ல பட்டா நாளைக்கு அந்த பொண்ணோட பார்வை என் மேல படும். அதுக்கு நீதான் பார்வை புரியணும்.
டேய் பாத்தியா, பிள்ளை என்ன எப்படி இருக்கணும்டா? காலையில குளிச்சு முழுகி வேலைக்கு அப்ளிகேஷன் கொண்டாந்து கும்பிட்டுட்டு இருக்கான். நீ இருக்கிய தண்டத்துக்கு.
எந்த கம்பெனின்னு சொன்னீங்கன்னா நானும் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருவேன்.
பேர் உஷா, வயசு பதினாறு, நாலாவது வீதி, நம்ம ஊருதான்.
அதுக்காகத்தான்டா சொல்றேன், பெத்தவங்க வயிற்றுச்சல கொட்டிக்க கூடாதுன்னு. ஏய் பாரா, தாய் வயிறு எரிஞ்சா நீ தானாவே எரிஞ்சிடு. சும்மா விட சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க, தாய் சிறந்தது ஒரு கோயில் இல்லைன்னு. இங்க பாருடா, உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத செல்வம் தாய் தாண்டா. நீ எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம்டா, ஆனா தாயை வாங்க முடியுமா சொல்லுடா.
தாயே, ஒரு தாய் கொடு.
உங்களை திருத்தவே முடியாதுடா.
அண்ணே போயிட்டு வரேனே.
வாடா.
இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாதப்பா. ஊர் பஞ்சாயத்தெல்லாம் வீதியில கூட்டுவாங்க. உன் பஞ்சாயத்தை இன்னைக்கு நம்ம வீட்லயே கூட்டி இருக்கிறாங்க. உங்க அக்காவுக்கு மெட்ராஸுக்கு தந்தி கொடுத்துருக்கிறேன், ஒழுங்கா போயிச்சு.
அப்பா, உங்களை பிரிச்சு நான் எப்படிப்பா இருப்பேன்? ஏன் இதயமே படபடபடன்னு துடிக்குதுப்பா.
சுத்துறான் சுத்துறான் ரீல் சுத்துறான். யோ சிங்காரம், அவனை நீயா அனுப்புறியா இல்ல நாங்களா அனுப்பட்டுமா?
யோ, எங்க அப்பா கிட்ட பேச உனக்கு என்னையா? நீ என்னையா குறுக்கால?
குறுக்க பேசுறக்கே குதிக்கிறே தம்பி. என் மகன் குறுக்குடைஞ்ச ஹாஸ்பிட்டல் படுத்திருக்கானே, அதுக்கு யார் பதில் சொல்றது?
ஏன் சார், எம்எல்ஏ மகன் தெரிஞ்சுமா அடிச்சிருக்கான்?
முதல்ல என்னமோ சாதாரணமா தான் அடிச்சிருக்கான். எம்எல்ஏ மகன் தெரிஞ்ச பிறகுதான் அவன் குறுக்கையே உடைச்சிருக்கான்.
அவன் செய்வான் செய்வான்.
அப்பா, எனக்காக எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க. அப்படியும் நான் திருந்தலன்னா என்ன திருப்பி ஊருக்கு அனுப்பிச்சிருங்க.
இப்ப வாங்கின டிக்கெட் வீணா போயிருமேடா.
அப்பா,
ஒரு மாசமா? இன்னும் ஒரே வாரம் ஊர்ல இருந்தான்னா ஊரவே கெடுத்துருவாயா?
யோ பெண்ணங்கறைய, உன் தங்கச்சியை வீட்டோட வைக்க முடியல, நீ என்ன நியாயம் பேசுற?
பாரியா, சப் இன்ஸ்பெக்டர் எம்எல்ஏ இருக்கும்போது என்ன திமிரா பேசுறான் பாத்தியா? என்ன திமிரு உனக்கு?
யோ பட்டாளா, நீ ரொம்ப பேசுற.
பெரியவரே, கிளம்புனாரே, கடைசாம எடுத்து வந்திருக்கேன், சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
எதை பாத்துறா கிழவன்?
சாமி பூ போட்டுருந்தீங்க அதாங்க.
ஆமாண்டா, சாமிக்கு பூ போட்டா கிழவன், மாமிக்கு பூ போட்டா குமர. பெரிய கண்டுபிடிப்பு. இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும். மகனே, உன்னை நான் பொடி போட்டிருப்பேன். லிஸ்ட் எடுத்து படுறா.
காணா பருப்பு மூணு கிலோ, மூணா பருப்பு ரெண்டு கிலோ, பீனா பருப்பு நாலு கிலோ, தூணா பருப்பு அஞ்சு கிலோங்க.
இருடா. கானா பருப்புனா கடல பருப்பு, மூணா பருப்புனா முந்திரி பருப்பு, அது என்னது பீனா பருப்பு?
பிஸ்தா.
பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா? சத்தியமா இது என் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல, எங்கேயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடம் மாதிரி கொண்டு வந்துட்டேன்.
தம்பி தம்பி அங்கே வைப்பா. என்னங்க நீங்க வந்த சரக்க திருப்பி அனுப்புறீங்க?
பருப்பெல்லாம் கிலோ கணக்குல வந்திருக்கு, அதான் திருப்பி அனுப்புறேன்.
தம்பி நீ போப்பா.
போடா, மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி.
என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல, அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன்.
என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முழுசு முழுசா வந்திருக்கு. அதாண்டி நல்ல வாயை சம்பாதிக்கிறத நார வாயம் திங்கிற மாதிரி நான் சம்பாதிக்கிறத உன் தம்பி திங்கிற இருக்குதே.
தம்பி தம்பி தம்பிங்கிறீங்களே தவிர நாளைக்கு அவன் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரப்போறானே, அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? ஒவ்வொரு வீட்டுல மாப்பிள்ளை வர்றாங்கன்னு சொன்னா ஆட்டை பிடிக்கலாமா கோழியை பிடிக்கலாமான்னு பத பதப்பாங்க. இங்க என்னடான்னா ஒரு சிட்டுக்குருவிக்கே வழியை காணும்.
சிட்டுக்குருவியா? உன் தம்பிக்கு கழுகே பத்தாதுடி. எப்பா கோபிகிருஷ்ணா, உனக்கு மாலையெல்லாம் போட்டது கருணையே இல்லையே. என் மேல உனக்கு என்னப்பா காண்டு? நீ என்ன சிரிக்கிற? உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா? நானே கொடுக்கறேன்.
ஏகா ஏகோ மாமா மாமா போயிட்டியா மாமா? என்கிட்ட சொல்லாம இல்லாம போயிட்டியா மாமா? ஐயோ, மாலை போட்டு என்ன வரவேற்பேன்னு நினைச்சேன், இப்படி மாலை போட்டு செவுத்துல தோக்குறிய மாமா. எங்க அக்கா மூஞ்சில எப்படி மாமா முழிப்ப? ஐயோ. லட்சுமிபதி லட்சுமிபதியின் அன்பா இனிமையான குரல்ல என்ன கூப்பிடுவியா மாமா? இனிமே யார் மாமா என்ன கூப்பிடுவாங்க?
ஏய் லட்சுமிபதி, நான் தாண்டா கூப்பிட்டேன். அடே
மாமா,
எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க. ஒக்கா கழுத்துல நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன். தாலியை எல்லாரும் கட்டுவாங்க, அவ கழுத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன். அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா? ஏன் திட்டம் போட்டே வந்துட்டியா?
என்னங்க
அக்கா
வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க?
யாரு நானா தகராறு பண்றேன்? ஆமாண்டி, இந்த வீட்டுல நான் தானே இடிச்சு வாயேன். எல்லாரும் என் வாயவே வந்து கிண்டுங்க.
அக்கா இது எனக்கா?
ஆமாப்பா.
மாமா இது எனக்கா?
இது உனக்கு, இது உங்க அக்காவுக்கு. ஆமாண்டா, அவ சைவம், நீ அசைவம்.
ஐயோ, உள்ள போய் கையோட அந்த கோழி உரிச்சிடுங்க போங்க. என்னங்க என்னங்க என்னங்க, இதுல உட்காருங்க.
அதுல நான் உட்கார மாட்டேன், சோறு கொஞ்சமா இருக்கு.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன்.
இது என்னடி இது அநியாயமா இருக்கு? இந்த வீட்டுல நான் நினைச்ச இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? போடி. இது அநியாயம், அக்கிரமம். இதை கேட்பாரு யாருமே இல்லையா? சோத்துக்குள்ள கோழி பண்ணையே குடி இருக்கு. ஏண்டி அவனுக்கு ஆறு முட்டை, எனக்கு அரை முட்டையா? சம்பாதிக்கிறது நானு, சாப்பிடுறது அவனா?
ஓ,
என்னடா அது
ஆட்டுக்கால் சூப்பு. அக்கா மாமா கொடுக்கல?
சூப்பா? டேய், உங்க அக்காவுக்கு சூப் வைக்க தெரியுங்கிறத நீ வந்ததுக்கு அப்புறம் தான்டா எனக்கு தெரியுது. ஏண்டி என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வாசனையாவது எனக்கு நீ காட்டியிருக்கிறியா?
மாமா சூப்பு சூப்பர், மோந்து பாருங்க.
பாத்தியாடி, உன் தம்பி என்ன மோந்து பார்க்க சொல்றான். நான் என்ன நாய் பரம்பரையா?
இந்தாங்கம்மா, பழம் வறுத்தாச்சு.
நீயே கொண்டு போய் வையுமா.
அம்மாடி, உன்னை பெத்து வளர்த்ததுக்கு இதானா மிச்சம்? ஏன் இதையும் அவனுக்கே வச்சிரேன்?
தனோ, கொஞ்சம் உப்பு போடு. கை எச்சில இருக்குன்னு தானே ஒண்ணு போட சொன்னேன், போடு.
இல்லைங்க மாமா, உப்பு போட்டா உறவா இருந்துடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆஹா, அப்ப பருப்பு போட்டா பாசம் போயிடுமா?
உப்பு போட்டா உறவு அருந்துருமா? அதை கொண்டா இப்படி.